வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
எல்லாரும் கைதட்டி பாடுங்க.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை.
ஆராதனை
கைகளை உயர்த்தி சொல்வோம். ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய்.
இயேசுவே, எங்களுக்கு நல்லதொரு வாழ்வை தந்தீரே, உமக்கு நன்றி கூறுகிறோம் இயேசுவே. எங்களை ஒவ்வொரு நாளும் அன்பு செய்து நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று இந்த வாழ்வை கொடுத்தீரே, உமக்கு நன்றி செய்கிறோம் இயேசுவே.
எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. ஐயா இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை.
கைகளை உயர்த்தி நற்கருணை ஆண்டவரே, எங்கள் மீது மனமிறங்கி எங்களை மீது பாரும் இயேசுவே.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய்.
உம்மை நம்பி நாங்கள் வாழுகின்றோம், எங்களோடு இரும் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு எல்லாம் என்று முழு நம்பிக்கையோடு உம்மிடம் மன்றாடுகின்றோம் இயேசுவே. இயேசுவே, இங்கு வந்திருக்கிற அனைவரும் துன்ப துயரங்களை பார்த்து இவர்கள் மீது இரக்கம் கொண்டு இவர்களுக்காக இவர்கள் மீது மனமிறங்கி எந்தெந்த தேவைக்காக உம்மை நோக்கி மன்றாடுகின்றார்களோ அனைத்தையும் கொடுத்து உம்முடைய அன்பை உணர்ந்து கொள்ள வல்லமையை தாரும் இயேசுவே.
எல்ரோயி எல்ரோயி, என்னை கண்டீரே நன்றி ஐயா. எல்ரோயி எல்ரோயி, என்னை கண்டீரே நன்றி ஐயா. ஐயா என்னை கண்டீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த ஒரு மணி நேரம் எங்களோடு இருந்து இந்த புதிய குருக்களுடைய அருட்கரத்தால், அருள் செய்திகளால் நற்கருணையின் வல்லமையை, உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய வாஞ்சையை, குணமளிக்கும் ஆற்றலை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பெற்றுக்கொண்ட வார்த்தையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குறுதிகளும் வீண் போகாது என்ற நம்பிக்கையில உம்மை ஏறெடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவருடைய இரக்கத்தினால் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். உம்மால் கூடும் ஆண்டவரே, உம்மால் மட்டுமே கூடும் என்று நாங்கள் நம்புகிற காரணத்தினாலே எங்கள் ஜெபங்களை எல்லாம் கேட்டு எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் நீர் என்பதை நாங்கள் உணர்ந்து இந்த ஜெபத்தை ஏறெடுத்து உம்மை நோக்கி எங்கள் இதயத்தை எழுப்புகிறோம் எங்கள் நல்ல பிதாவே,
ஆமென்.
செவ்வாய்க்கிழமை மாலை ஜெபம். பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்துடையவும் நாமத்தினாலே ஆமேன். சர்வேஸ்வரனான சேசு, நான் எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை நேசிக்கிறேன். ஆண்டவரே, நீதியின் சூரியனே, பகலின் கிரகம் தனது பிரகாச கதிர்களோடு மேற்றிசையில் மறைய ராக்காலம் வந்தமையால் தேவரீரை வணங்கி நமஸ்கரிக்கிறேன். வரப்பிரசாதங்களினாலும் பூசை பலிகளாலும் சம்மனசுக்கள் அச்சிஷ்டர்களுடைய வேண்டுதலினாலும் பஞ்சபூதங்களினாலும் என் ஆத்துமத்துக்கும் சரீரத்துக்கும் இன்று நீர் செய்தருளிய சகல நன்மைக்காக உமது தேவ சந்நிதியின் பயபக்தி வணக்கத்தோடே என் ஐம்புலன்கள் இதயத்தை ஒடுக்கிக் கொண்டு நன்றியறிந்த மனதோடு உமக்கு சோஸ்திரம் செய்கிறேன். என் பொல்லாத பாசங்களாலும் பாவ பழக்கங்களினாலும் உலக மாயைகள் பசாசின் தந்திரங்களினாலும் நான் மோசம் போகாமல் காத்தருளினதற்காக உமது திருப்பாதத்திலே விழுந்து இருதய உருக்கத்தோடு தேவரீருக்கு ஆராதனை செய்கிறேன். மகா உன்னத நாதத்தோடு சர்வலோகங்களையும் நடத்தும் என் ஆண்டவரே, சிநேகத்தின் பிதாவே, வானத்தில் உலாவும் நட்சத்திரங்களுடைய தொகைக்கு சரியட்டாற் போல உலகில் வாழும் சகல ஜனங்களுக்கும் தேவர் இன்று செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் நான் இன்று பாவங்களில் விழாமல் தற்காத்ததற்காகவும் தேவமாதா சமணசுகள் அச்சிஷ்டவர்களுடைய சுதி நமஸ்காரங்களை தேவரீருக்கு ஒப்பு கொடுத்து ஒடுங்கி வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோஸ்திரம் செய்கிறேன். என் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவே, தேவரீர் சொல்லி முடியாத பாடுகளை பட்டு தேவ திரவிய அனுமானங்களை உண்டு பண்ணி கொடுத்து தினசரி பலிகளால் சகல மனிதர்கள் பேரில் வைத்திருக்கும் பெரும் இரக்கத்தை யோசித்து சகல தூதர்கள் அதிதூதர்கள் முதலான நவக்கனி பாத காணிக்கையாக வைத்து மனஸ்தாபத்தோடு நமஸ்காரம் செய்கிறேன். மாசின்றி உற்பவித்து பிறந்து தேவனால் மனுக்குலத்திற்கு தாயாய் நியமிக்கப்பட்ட பரலோக பூலோகராக்கினியே, தேவ மாதாவே, நீர் இன்று செய்த சகல உபகாரங்களுக்காக இருக்கரம் குவித்து சிரம் தாழ்த்தி உம்மை நமஸ்கரித்து வாழ்த்தி துதிக்கிறேன். சர்வேஸ்வரனாலே என் ஆத்துமத்திற்கு காவலாக நியமிக்கப்பட்ட சமணசானவரே, இத்தினத்தில் எனக்கு செய்த சகாயங்களுக்காக நன்றியறிந்த மனதோடு உமக்கு பாத நமஸ்காரம் செய்கிறேன். சகல மோட்சவாசிகளே, உங்கள் வேண்டுதலினால் சர்வேஸ்வரன் எனக்கு செய்த பற்பல உதவிகளுக்காக உங்களை வணங்கி சோஸ்திரம் செய்கிறேன். இயேசுவே, என் நல்ல தகப்பனாரே, பகலில் உமக்கு உழைத்த பின் இந்த பாழ் உடல் இளைப்பாற ரா காலத்தை கட்டளையிட்டீரே. இக்காலத்தில் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் உமது திரு கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். என் ஆண்டவளே, என் தாயாரே, நான் தேவரீருக்கு சொந்தமாய் இருக்கிறேன் என்று நினைத்து கொள்ளும். உம்முடைய உடைமையாகவும் சுதந்திர பொருளாகவும் என்னை ஆதரித்து காப்பாற்றியருளும். பிரார்த்திக்க கடவோம். சர்வேஸ்வரா சுவாமி, உம்முடைய சுதியரும் முத்தி பேறு பெற்றவருமாகிய அச்சிஷ்ட அந்தோணியாரை கொண்டு உமது திருச்சபைக்கு எண்ணிறைந்த அற்புத நன்மைகளை செய்தருளினீரே. அவருடைய மன்றாட்டினால் அடியோர்கள் தேவரீரிடத்தில் கிருபை பெறவும் சகல பொல்லாப்பு துயர் ஆபத்துக்களிலே நின்று ரட்சிக்கப்படவும் எங்கள் ஆத்துமத்துக்கும் சரீரத்துக்கும் வேண்டிய உதவி சகாய உபகாரங்களை அடையவும் பாவ தந்திரங்களையும் விலக்கி உலகம் பசாசு சரீரம் என்கிற மூன்று சத்துருக்களையும் ஜெயித்து நித்திய பேரின்ப ஆனந்தத்தில் வாழ பாத்திரவான்களாகவும் அனுக்கிரகம் செய்தருளும் சுவாமி. ஆமேன்.
மாண்புயர் இவ்வருளனு மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக.
பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம்
தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்றுமே உண்டாகுவதாமே. திரியக தேவன்
வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்புமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருஞானம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.